வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலை எடுத்துக்காட்டு 5.7 பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்ட படமானது, படமே கொடுத்துட்டாங்க, அதனால் கிராஃப் வரைய வேணாம். ஒரு வளாகத்தில் புதிய வாகன நிறுத்தம் ஏற்படுத்த அமைக்கப்பட்ட பகுதியை காட்டுகிறது. ஓகேவா? இதை அமைப்பதற்கு ஒரு சதுர அடிக்கு ரூபாய் 1300 செலவாகும் என மதிப்பிடப்படுகிறது. எனில் வாகன நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கு தேவையான மொத்த செலவை கணக்கிடவும் கொடுத்துருக்காங்க. இதில் கிராஃப் அவங்களே வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். ஆன்டி கிளாக் வைஸில் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஏ கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துருக்காங்க, சி கொடுத்துருக்காங்க, டி கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட்ஸ் எழுதிட்டு எவ்வளோ சதுர அலகுகள் முதல்ல கண்டுபிடிச்சிக்குவோம். அதுக்கப்புறம் ஆன்சர் கண்டுபிடிப்போம். படத்தில் ஏ பி சி டி கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம x1 y1, x2 y2, x3 y3, x4 y4ன்னு எழுதிக்கிங்க. நாற்கரத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்னது? 1/2 into x1 y1, x2 y2, x3 y3, x4 y4, x1 y1. இந்த 1/2ஐயும் மறந்துடுறீங்க, சதுர அலகுகள் போடுறதையும் மறந்துடுறீங்க, அதை மறக்கக்கூடாது. 1/2 இன்ட்டு கிராஃப் வரையில, ஏன்னா படமே கொடுத்ததுனால எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு சிவப்பு கோடு கிழிச்சிருக்காமா, அதை வந்து பெருக்கிங்க. 2 5 10, 9 5 45, 4 28, ஓ 2 2 பெருக்கிட்டு மைனஸ் சிம்பிள் போட்டுக்கணும். அடுத்து எது பெருக்கணும்? ஐ 2 10, 4 5 20, ஓ 9 9, 2 7 14. 1/2ன்னு போட்டு ஃபஸ்ட்டு உள்ள ப்ராக்கெட்டில் அப்படியே இறக்கிக்கங்க. நீங்கள் குறி மாறும்னு சொன்னால் இப்போ ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு, இந்த ப்ளஸ் என்ன மாறிடுச்சு, மைனஸாக மாறிடுச்சு. ஓகே, இப்போ ப்ளஸில் உள்ளதெல்லாம் என்னன்னு பாருங்கள். 10 இருக்குது, 45 இருக்குது, வேறு என்ன இருக்குது? அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன? இது 30 தான், அதனால 30. இது எல்லாத்தையும் கூட்டி நம்ம போட்டுட்டோம். அடுத்து மைனஸில் என்ன இருக்கு பாருங்கள். -10, -20ஐயும் 9ஐயும் கூட்டி -29ன்னு போட்டாச்சு, -14. மைனஸில் உள்ளதெல்லாம் ஏன்னா எல்லாம் ஒரே குறியாக இருந்தால் கூட்டி அதே குறியை போட வேண்டும். அதனால இது எல்லாத்தையும் கூட்டி போட்டாச்சு, இது எல்லாத்தையும் கூட்டி போட்டாச்சு. இல்லை பெரிய நம்பர் இது 85, சின்ன நம்பர் -53. இரண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். 32 கிடச்சிருச்சா? அப்போ 1/2 இன்ட்டு 32, ஓ 2 2, ஓ 2 2, 6 2 12. எத்தனை சதுர அலகு கிடைக்குது? 16 சதுர அலகுகள். ஒரு சதுர அலகுக்கு எவ்வளோ செலவாகுதான்? 1300 ரூபா. நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 16 சதுர அலகுகள். அப்போ இங்கே சதுர அலகுகள், இங்கேயும் சதுர அலகு கரெக்டாக தான் இருக்குது. அப்போ 16ஐயும் 1300ஐயும் பெருக்கிறோம். அப்போ எவ்வளோ கிடைக்குது? 20,800 ரூபா செலவாகுதுமா. Thank you students.